Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல்வாழி தாழ்வாதுமில் குறவர் தாம் வாழி ஏழ்வாரும் உய்ய அவர்கள் உரைத்தவர்கள் தாம் வாழி செஞ்சமறை தமிழ் கற்பார் ராமபிரானை எல்லால் மற்றும் கற்பரோ பொற்பார் முதல்வா புல்லெரும்பாதி என்று நீ நற்பால் அயோத்தியில் வாழ் சராசரம் முற்றமும் நற்பாலுக்கு வைத்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டிலே. எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் 10 அவதாரங்கள் எடுத்தாலும் அந்த அவதாரங்களிலே பரிபூர்ண அவதாரமாக இருக்கக்கூடியது 2 அவதாரங்கள் தான். ஒன்று ராமாவதாரம், இன்னொன்று கிருஷ்ணாவதாரம். எம்பெருமான் தன்னுடைய நாராயணனே தசரதனுக்கு பிள்ளையாக வந்து தான் பிள்ளை என்பது மட்டுமல்லாமல் தேவர்கள் எல்லாரும் மலர்மாறி பொழிந்து நீ தேவனோ இந்திரனோ என்று சொன்ன பொழுது நான் தசரதனுடைய பிள்ளை என்று சொல்லி தன்னை பெருமைப்படுத்தி கொண்டார். பிறப்பில்லாத மாயனுக்கு பிறப்பதுதான் பெருமையாக இருந்ததினாலே தசரத ராஜகுமாரன் என்று தன்னை சொல்லிக் கொண்டார். அப்பேற்பட்ட தசரதன் பெற்ற பிள்ளையாக இருக்கக்கூடிய இந்த ராமச்சந்திரன் தன்னுடைய வாரியாள் என்று சொல்லக்கூடிய பிராட்டியை பிரிந்தான். தேவியை பிரிந்த பின்னும் திகைத்தனன் செய்கை போலும் என்று தன்னுடைய செயல்களிலே கூட மாற்றம் காணக்கூடிய அளவுக்கு தன்னை மறந்து இருந்தார் என்று சொன்னால் ஒரு ஜீவாத்மாவை பிரிந்து பரமாத்மா படும் பாடு எவ்வளவு என்பது சொல்ல வேண்டும். பிராட்டியானவள் இலங்கையிலே சிறையிருக்க அதை கண்டு தன்னுடைய சுக்ரீவனுடைய சகாவோடு ஆஞ்சநேயர் தூது சென்று திரும்பவும் வந்து இந்த உலகத்திலே இந்த பாரத தேசத்தினுடைய எல்லையாக இருக்கக்கூடிய சேதுக்கரையிலே வந்துதான் எம்பெருமானுக்கு தகவல் சொன்னார். இங்கு அது மட்டுமல்ல, எம்பெருமான் இந்த கடலை கடப்பதற்காக சரணாகதி பண்ணினான். யாரை சரணாகதி பண்ணான்னா, சரணாகத வச்சரனாக இருக்கக்கூடியவன் தனக்கு ஒரு சகா வேணும் என்பதற்காக கடலை சகாயம் பண்ணினானாம். கடலரசன் 3 நாட்களாக வரவே இல்லையாம். உடனே எம்பெருமான், லக்ஷ்மணா அந்த வில்லை அம்பை எடு, ஒரு சொட்டு ஜலம் இல்லாமல் நான் வத்த வைக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய தம்பியை அழைச்சாராம். ஏனென்று கேட்டால் சரணாகதனுக்கு கோபம் வரக்கூடாது, ஆனால் எம்பெருமான் தான் பெற்ற பயன் கிடைக்கவில்லையே என்று சொல்லி துடித்து கொண்டு உடனே தன்னை எப்படியாவது இந்த சரணாகதனாக இருக்கக்கூடிய கடலரசங்கிட்டே வரண மந்திரம் எண்ணினன் விதிமுறை வணங்கி என்று சொன்னார்கள். நம்முடைய முன்னோர்கள் கிழக்கு முகமாக இந்த ராமச்சந்திரன் விதிமுறைப்படியாக புல்லை அணையாக கொண்டு பள்ளி கொண்டு 3 நாட்கள் தவம் இருப்பது போல இருந்து எம்பெருமான் கடலரசனிட்டே சரணாகதி பண்ணான். அந்த சரணாகதி பலித்ததா என்றால் பலிக்கவில்லை. ராமச்சந்திரனாய் வந்து அவதரித்த பொழுது தான் காரியம் சாதிப்பதற்காக இந்த கடலரசனிடத்திலே சரணாகதி பண்ணினான் என்று சொன்னால் அந்த சரணாகதியானது வரண மந்திரம் என்னினும் விதிமுறை வணங்கி என்று சொல்லி கிழக்கு முகமாக திரும்பி புல்லை அணையாக கொண்டு புல்லையே தனக்கு ஆசனமாக ஆக்கி கொண்டு 3 இரவுகளும் பகலுமாக கிடந்தாராம். அப்பொழுது அந்த கடலரசன் வரவில்லை ஆகியினாலே உடனே கோபம் கொண்டு சீறினார். பக்கத்திலே இளைய பெருமாள் அவருக்கு சொல்ல வேண்டியதில்லை. அவரிடத்திலே லட்சுமணா வில்லை அம்பையும் கொண்டா இந்த கடலிலே ஒரு ஜலம் இல்லாமல் வத்த வைக்கிறேன் என்று சொன்னாராம். உடனே கடலரசன் வந்து நான் எங்கோ சென்றிருந்தேன் கவனிக்கவில்லை என்று சொல்லி தான் வந்து சரணாகதி பண்ணானாம். உடனே எம்பெருமான் என்ன பண்ணான் என்று சொன்னால், பித்தனாய் இருக்கக்கூடியவன், அடியார்களுக்கு ஏதாவது துன்பம் வந்ததுன்னா அதை போக்குவதற்கு தான் பித்தனாய் இருக்கக்கூடியவன். கடலரசன் வந்து சரணாகதி பண்ண உடனே உனக்கு எதிரிகள் யாராவது இருந்தால் அவர்களை சொல்லு நான் அழித்து விடுகிறேன் என்று சொல்லி அப்படியே மாற்றி விட்டான். அப்பேற்பட்ட இடம்தான் இந்த திருப்புல்லாணி. இங்குதான் எம்பெருமான் சக்கரவர்த்தி திருமகன் விபீஷணனுக்கு சரணாகதி கொடுத்த இடமும் இதுதான். விபீஷணன் தான் 4 பேரோடு வருகிற பொழுது இந்த கடலிலே ஒரு முழுக்கிட்டு வந்தான் இல்லை. ஏனென்று கேட்டால் எம்பெருமான் வசிஷ்டர் மற்றும் விஸ்வாமித்திரராலே வளர்க்கப்பட்டவர். அப்பேற்பட்டவர் வேதத்துக்கு கட்டுப்பட்டு தான் வளர்ந்த அந்த முறைப்படி தான் சரணாகதி பண்ணினான். ஆனால் அரக்கனுடைய தம்பியாக இருந்த விபீஷணனுக்கு அந்த முறை தெரியாது போலும். உடனே என்ன செய்தான், தான் ஒருவனாக வராமல் கூட 3 பேரை அழைத்து கொண்டு வந்தானாம். அந்த நால்வரோடு வந்தானே அவன் கடலிலே முழுக்கிட்டு வந்தானா என்றால் அப்படி தேவையில்லை. என்றால் எம்பெருமானை அடைவதற்கு நின்ற நின்ற நிலையே போதும் என்றார்கள். அதாவது பாவத்தை தொலைத்து விட்டு வரணுங்கிறது இல்லை, புண்ணியத்தை சேர்த்துட்டு வரணுங்கிறது இல்லை, வர வேண்டும் என்ற அந்த நோக்கம் இருந்தால் போதும். அப்படி வந்து சேர்ந்த இடமும் இந்த சேதுக்கரை தான். இங்கிருந்து தான் எம்பெருமான் அணை கட்டினான். அந்த அணையை கடைசியில் தானே அறுத்து விட்டு உடைத்து விட்டான் ஆகினாலே அப்படி செய்த இடம் இந்த திருப்புல்லாணி சேதுக்கரை. இங்கு தீர்த்தமாடி எந்த காலத்திலையும் தீர்த்தம் ஆடலாம். கடலில் குறிப்பிட்ட காலம் தவிர மற்ற நேரங்களில் ஆடக்கூடாது. ஆனால் இங்கு அப்படி இல்லை, எப்பொழுதும் தீர்த்தம் ஆடிக்கொள்ளலாம். செய்த போய பிழையும் புகுதருவான் நின்றனும் என்று சொல்லி அந்த திருப்புல்லாணி எம்பெருமானை சேவித்து இங்கு தீர்த்தமாடுகிற பொழுது இவர்களுடைய பாவங்களெல்லாம் தொலையும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறி வருகின்றார்கள். சம்பிரதாயத்திலே பலன் கருதாது செய்தாலும் செய்தால் அதனால் உண்டாகக்கூடிய பலன் நன்மையாகவே இருக்கும். இந்த சன்னதியில தான் எம்பெருமானுடைய அற்புதமான குணங்கள், ஜாதி ஜெகநாத பெருமாள், அது மட்டும் இல்லை சக்கரவர்த்தி திருமகன், இப்பேற்பட்ட சிறப்புகளை உடையது இந்த சேதுக்கரையிலே நாமும் நம்முடைய அபிலாஷிகளுக்காக இங்கு வந்து தீர்த்தமாடி அவரவருடைய ஆசையை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆழ்வார் எம்பெருமானார் திருவிழே சரணம்.